Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலேயே வந்து சுலபமாக செஞ்சிடலாங்க. ஜெல்லி வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி தாங்க, சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேக்கெட் நான் வந்து அகர் அகர் வந்து எடுத்திருக்கேன். அதாவது கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போது இந்த ஃபேனில் வந்து நான் 2 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 கப் வந்து சரியாக இருக்குங்க. ஒரு பேக்கெட் வந்து அகர் அகர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டு சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே வந்து சீக்கிரமாக வந்து அந்த அகர் அகர் வந்து நல்லாவே வந்து மெல்ட் ஆயிரும். இப்போது நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த கடல் பாசியை இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம முன்னாடியே வந்து ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். அதனால தான் நம்ம வந்து ஊற வைக்கிறோம். இப்போது நல்லா வந்து கரையிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அதை விட கம்மியாகவே கொஞ்சம் இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கும், டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சுட்டு இப்போ இது வந்து கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னதுக்கு விட இப்போ நல்லா கரைஞ்சி வந்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து 1/4 கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து சுகர் வந்து போதுமானது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட குறைச்சி கூட சேர்த்துக்கலாங்க, உங்களோட விருப்பம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வந்து வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை கரைஞ்சாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4 வந்து பவுல் வந்து எடுத்திருக்கேன். இந்த பவுலில் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கரண்டி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றிட்டு எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குன்றதையும் நம்ம பார்த்துடலாம் அதிலே. இப்போ அந்த இதில் ஒரு ஒரு கரண்டி வந்து நான் விட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அப்படி யூனா வந்து நம்ம கரெக்டாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சூட்டோடு நம்ம ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு நல்லா செட் ஆகி வர்றது கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிலே வந்து செட் ஆக ஆரம்பிச்சிடும், கட்டி கட்டியாக விழ ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து எடுத்த உடனே ஒரு பவுலுக்கு வந்து மாற்றுற மாதிரி பாருங்கள். இப்போது கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை அதில் கொஞ்சமாக வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள் சரியாக இருக்குது. நம்ம வந்து இப்போ 2 கப் வந்து தண்ணி எடுத்திருந்தோம். அதாவது ஒரு பேக்கெட் வந்து அக்கர் அகர் வந்து எடுத்திருந்தோம். இப்போ கரெக்டாக இருக்குது. 4 பவுலில் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஃபுட் கலர் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இதோட உங்களுக்கு என்ன கலர் வந்து ஃபுட் கலர் இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எங்கிட்ட 4 கலர் இருக்குது, அதனால் நான் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் வந்து சேர்க்குறதுனால நம்ம வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஆரஞ்சு கலர் தான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்து வந்து நம்ம க்ரீன் கலர் வந்து சேர்க்க போகிறோம். அதிகமாக வந்து ஃபுட் கலர் வந்து எடுத்துக்க தேவையில்ல, ஒரு ட்ராப் இருந்தால் போதும். நமக்கு வந்து கலர் வந்து நல்லாவே சூப்பராக வந்து கிடைக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து கழகழன்னு இருக்குது. கெட்டியாகிற ஸ்டேஜ் தான். ரொம்ப நேரம் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கெட்டியாயிரும். அப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா திரி திரியாக போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்க பாருங்கள். அடுத்து வந்து ரெட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ரெட் கலர் வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு ட்ராப் இருந்தால் போதும். ஒரு ட்ராப்பு கம்மியாகவே இருந்தாவே போதுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து எல்லோ கலர் இருக்குது. எல்லோ கலரும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லோ கலரும் வந்து நம்ம சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக வந்து செட் ஆயிரும். நம்ம இது செட் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். இந்த ஜெல்லி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. எதுவும் வெயில் டைமில் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப குளிர்ச்சியும் கூட. இப்போ எப்படி இருக்குன்றதே பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து செட் ஆகியிருக்கு பாருங்கள். நம்மளோட ஜெல்லி வந்து சூப்பராக பக்காவாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடுறேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வந்து வந்துட்டு பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு வந்து கண்ணாடி போல் நல்லா செட் ஆகி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணலை, அப்படியே தான் வந்து முழுசாக எடுத்து இந்த பிளேட்டில் வந்து நான் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ கடைகளில் பார்த்தோன்னா நமக்கு வந்து மோல்டு வந்து தனியாகவே கிடைக்குது. நீங்கள் போய் கடைகளில் வந்து வாங்கிட்டு வந்து மோல்டில் கூட சேர்த்து நம்ம செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல் இருந்தால் கூட அதில் கூட நம்ம ஊற்றி வச்சோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராக செட் ஆயிருங்க. இப்போ நம்ம எடுத்து அழகாக வைக்கிறோம் பாருங்கள். இது வந்து பீசஸாக கூட கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாலும் சாப்பிட்லாம். நம்ம ஜூஸு, ஐஸ்கிரீம் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் செஞ்ச இந்த ஜெல்லி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்களோட கருத்து என்னென்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த ஜெல்லி வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.